என்னாச்சுமா? சூடா இருக்குமா? ஊதிருமா, ஊதிருமா, ஊதிரு. ஊது, ஊது, ஊது. ஊதியாச்சா? ஊதியாச்சா? தோசை போதுமா வேணுமா?
இன்னொரு தோசை எடுத்துட்டு வரட்டா? போதுமா?
எப்படி சொல்லும்? போதும், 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 போதும்.
இன்னொரு தோசை எடுத்துட்டு வரேன்.
அப்போ சாப்பிட்டு சீக்கிரம். மம் மம், விறுவிறுன்னு தின்னு, விறுவிறுன்னு தின்னு, ஸ்பீடாக தின்னு. 10 கிலோ தின்னு. ஒன்று, ரெண்டு, தின்னு, தின்னு, தின்னல, தின்னல, தின்னல. மொத்தமாக வாயில வை, மொத்தமாக வாயில வை, எல்லாத்தையும் வாயில வை, எல்லாத்தையும் எடுத்து தின்னு. அள்ளி வை, அள்ளி வை, ஆ வச்சிரு. வேண்டாமா? சுடுதா? சுடலையோ? சூடாக இருக்கும், ஊதிடு. ஊதியாச்சு, ஊதியாச்சு. இது அப்போ தோசை எட்டு வரேன். இன்னொரு தோசை எட்டு வரட்டா? இன்னொரு தோசை. ஏய், தப்பு பண்ணலாமா இப்படி? ஆ, சாரி கேளு. சிரி சிரி. ஆச்சு, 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 ஆச்சு. தண்ணி எட்டு வரேன்ப்பா. தண்ணி, தண்ணி, தண்ணி.